Good morning friends, இன்றைக்கி டே வந்து 6:30 தான் ஸ்டார்ட் ஆச்சு. கோலம் போட்டுட்டு அடுத்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா Village style வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறோம். வெண்டைக்காய் காரக்குழம்புக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து மசால் வந்து இது அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். வறுத்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ப்ரௌன் ஆகி வந்துச்சு. இப்போ வந்து ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வதங்கட்டும். தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் ஆட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வதக்கினதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இப்போ வந்து பேனை கழுவிட்டு இப்போ எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இந்த பக்கம் பாருங்கள், சாப்பாட்டுக்கு வந்து ஒலை வச்சுட்டேன். தண்ணி காயட்டும், சாதம் வடித்து எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த பக்கம் வதங்கிட்டுருக்கு. வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து குழம்பு தாளித்து விட்டுடலாம்.
சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி பாருங்கள், வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஊற வச்சுக்கலாம் குழம்புக்கு. சாதம் வெந்துருச்சு பார்த்துங்க, வடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வடிச்சிட்டு குழம்பு தாளித்து விட்டுட்டு இனியாவையும் சஞ்சையும் குளிக்க வச்சு ரெடி பண்ணிடலாம். ஏன்னா 8 o'clock ஆகிடுச்சி. இப்போ ரெடி பண்ணாதான், இப்போ குளிக்க வச்சு ரெடி பண்ணி அவங்க சாப்பிட்டுட்டு கிளம்ப கரெக்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் விட்டுக்கணும் ஒரு பாத்திரத்தில். பேனில் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு சீரகம் போட்டு கொஞ்சோண்டு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் வச்சு இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் அந்த பிசு பிசுப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், நம்ம வதக்கி வச்சோம் இல்லையா, அதை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ஆட் பண்ணிக்கலாம் அதுவுமே. பாருங்கள், ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிட்டேன். இதில் வந்து உப்பு வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் வந்து புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன் நேற்றெல்லாம். சரி வாங்க கொதிக்கட்டும் பார்ப்போம். பாருங்கள், குழம்பு கொதிக்கிற இந்த கேப்பில் நம்ம பாத்திரத்தை தேய்ச்சி எடுத்துடலாம். அப்புறம் குழம்பு கொதிக்கவும் கரெக்டாக இருக்கும்.
பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இப்போ வந்து இந்த புளி கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
இது நல்லா சுட சுட சாதத்தோடு போட்டு எதுவுமே சைடிஷ் தேவையில்ல. அப்பளம் இல்லைன்னா எக்கு வந்து போட்டு சாப்பிட்டாவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பின்னாடி கத்திகிட்டே இருக்காங்க, அவங்கள போய் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணலாம். பாய், வேறு ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன்.
குழம்பு லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு, தொட்டுக்கிறதுக்கு வந்து ஆம்லேட்டு, ஸ்நாக்ஸ் வந்து மாதுளம்பழமும் ஒரு சப்போட்டாவும் வச்சுருக்கேன். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இதுதான். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன லஞ்ச் கொடுப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பாய்.
பசங்களை விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா இனியா வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வேறு ஸ்கூல் சேர்த்தணும். இன்றைக்கி வந்து ஸ்கூல் பார்க்க தான் போயிருந்தேன், வேல்ஸ் குளோபல். அங்கே போய் ஸ்கூல்லாம் பார்த்துட்டு அட்மிஷனுக்கான இது ரெசிப்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சரு எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வந்தேன். இப்போல்லாம் ஃபைனலாக எந்த ஸ்கூலில் அட்மிஷன் போடுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர்.